Hello friends, welcome back to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் ஏழே நாளில், எப்படி ஏழே ஏழு நாளில் உங்கள் உடலில் இருக்கிற தேவையற்ற கழிவுகளை அகற்றக்கூடிய, உங்கள் தொப்பையில் இருக்கிற கழிவுகளாகட்டும், உங்கள் இரத்த குழாயில் அடைச்சிட்ருக்கிற கெட்ட கொழுப்புகளாகட்டும், எல்லாத்தையுமே அடித்து பற்றக்கூடிய ஒரு அற்புதமான ரெசிபி தான் நான் உங்களுக்கு இங்கே சொல்ல வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னது, இதை வச்சு எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு இந்த ரெண்டே ரெண்டு பொருள் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா மில்க் எடுத்திருக்கேன். மில்க்குங்கிறது ரொம்பவே மஸ்ட்டு இந்த ரெசிப்பியில். ஸோ அதனால் அதை எடுத்திருக்கேன். ரெண்டாவது என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா, நிறைய பேத்துக்கு பிடிக்காதது பிடிச்சது ஓட்ஸு. இந்த ஓட்ஸில் குறைந்த கலோரி இருக்குது. குறைந்த கலோரி இருக்கிறனால நம்ம உடம்புல இருக்கிற தேவையற்ற கழிவுகள் எல்லாத்தையுமே போக்கிடும். அதே போல் தேவையான சத்தையும் கொடுக்குறது தான் இந்த ஓட்ஸு. ஸோ இந்த ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு தான் ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரியான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரம் இல்லாட்டி பேன் எது இருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா காஞ்சிடுச்சு சட்டி. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த ஓட்ஸை சேர்த்துக்கலாம். இந்த கொஞ்சம் தண்ணி இருக்குது, அது போன பிறகு நம்ம சேர்த்துப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஓட்ஸை சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்க்க வேணாம், ஒரு பவுல் ஃபுல்லாக எடுத்துருந்தேன், இதில் ஆஃப் பவுல் மட்டும் நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது கொஞ்சம் ரோஸ்ட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த மில்கை சேர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மில்க் ஊற்றியாச்சு. இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு கொதி இல்லை ரெண்டு மூணு கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. குக் பண்ணும்போதே உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஹனி சேர்த்துக்கோங்க. குக் பண்ணும்போதும் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி இறக்குன பிறகும் சேர்த்துக்கலாம். ஓட்ஸ் வந்து பல பேருக்கு பிடிக்கவே பிடிக்காது, ஆனால் அதில் அவ்வளோ நன்மைகள் அடங்கியிருக்கு. இந்த ஓட்ஸ் வந்து நம்மளுடைய கொழுப்பில் ஃபுல்லாக கரைச்சி நம்மளை ரொம்பவே லீன் ஆக்கிரும். நீங்கள் எவ்வளோ குண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, அவ்வளோ குச்சி ஆக்கிரும் இந்த ஓட்ஸு.
இப்போது நல்லா ஒரு மாதிரி குலைவாக வந்துருச்சு பார்த்தீங்களா? ஒரு ரைஸ் வடித்தோம் அப்படின்னா எப்படி வந்துடும் அந்த மாதிரி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் அப்படியே சாப்பிட வேண்டிய வேலை தான். இதில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மில்க் ஆட் பண்ணிக்கோங்க, ஹனி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுக்கு தேவையான ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு விருப்பப்படுற fruits, for example pomegranate, pineapple, apple, இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணும்போது இன்னமும் உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது நீங்கள் எப்போ சாப்பிடணும் அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக இதை சாப்பிட்டு வாங்க. சாப்பாட்டுக்கு பதிலாக ரைஸ், தோசை இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா வெறும் ஒன் வீக்லேயே உங்கள் எடையில வந்து உங்கள் அதாவது உங்கள் உடல் எடையில மாற்றம் காண்பீங்க. ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இதே மாதிரியான ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.